இந்த பைத்தியக்கார பயலுக்கு கல்யாணம் நடக்க கூடாதுன்னு இவ்வளவு நாளா திட்டம் போட்டு வச்சிருந்தேன் இன்னைக்கு எனக்கு தெரியாம எப்படியோ நடந்துருச்சு என்னையே எதிர்த்து பேசுற அளவுக்கு இந்த வீட்டுக்குள்ள ஒருத்தி வீட்டுக்குள் விடமாட்டி விடமாட்டேன் பாரு இந்த திக்கு வாயனையும் அவளையும் பிரிக்காம விடவே மாட்டேன் சத்தியம் எனக்கு வரப்போற மருமகளுக்கு குடுக்கிறதுக்காக இத்தனை நாளா என் தம்பிக்கு தெரியாம இந்த நகையெல்லாம் நான் ஒழிச்சு வச்சிருந்தேன் இப்ப நீ வந்துட்ட இந்த வச்சுக்கோ இவ்வளவுமா இது மட்டும் இல்ல இந்த சாவி குத்தி வச்சுக்கோ இனிமே எல்லாமே உணர்த்தாம சொந்தம் எந்த காரணத்தை கொண்டும் இந்த சாவி கொத்த மட்டும் என் தம்பிகிட்ட குடுத்துடாதம்மா அசோக் இப்போ வந்துருமா ஐயோ எனக்கு ஒரே கல்யாண அசதி தூக்கமா வருது எங்க கூட்டிட்டு போற உங்க அப்பாவுடைய ரூமுக்கு அப்பா ரூம் எதுக்கு உன் பொண்டாட்டி உனக்காக காத்துக்கிட்டு இருக்கா அவையா காத்துட்டு இருக்கா இன்னைக்கு அவளுக்கு முதல் இரவு ஐயோ பாவம் இதுக்கு முன்னாடி ராத்திரியா பாத்தது எல்லாம் பொண்டாட்டி விவரமா சொல்லுவா நீ போ ஐம் நான் தட்டு முன்னாலேயே எப்படி கதவு திறந்தேன் எங்க வெளிய வரியா கையில என்ன பலாரமா திம்பமா எல்லாம் நகை கீழே கொண்டு போனா மாமா எடுத்துக்குவாரு அப்பா இனிமே எல்லா பொருளையும் உங்ககிட்டதான் நீ இத கொண்டு போய் மாமா கிட்ட கொடுக்க பாத்தியே இருக்கிறீங்க போ இனிமே இதெல்லாம் மாமக்குதான் சொந்தம் உம் மாம ஒண்ணு கொடுக்கவே வேண்டாம் இதெல்லாம் இங்க ஒழிச்சு உங்க மாமா பொல்லாதவரா உம் உம் நல்ல கல்வி காட்டப்போ எங்க மாமான்னா எனக்கு ஒரே பாத்தியா திக்குதா கழுத்துல என்ன பெல்ட் ஆமா போட்ட ஸ்டீல் பெல்ட் இன்னும் ஆறல கல்யாணத்துல நீ மாலை போடும்போது கூட ஒரே பலி என்ன இது இவ்வளவு காயமா இருக்கு இதெல்லாம் என்ன பெரிய காயம் இதை விட பெரிய பெரிய தழும் எல்லாம் உடம்பு பூரா வச்சிருக்கேன் எல்லாம் பாமா கொடுத்தா எங்களுக்குள்ள இருக்கிற குடுக்கல் வாங்கல் சொல்லட்டுமா இவ்வளவுத்துக்கும் வேற வார்த்தனா இருந்தான்னா செத்து புல்லு மலைச்சு போயிருக்கேன் நானா கண்டு கல்யாணம் வரைக்கும் தாங்கினா இன்னும் நான் உனக்கு பாதிக்காத கூட சொல்லல இன்னைக்கு நான் பேசின பேச்சுக்கு நீ மட்டும் இல்லைன்னா பல்லு படையெல்லாம் தரிச்சு போயிருக்க நீ இருந்ததுனாலதான் என்ன அடிக்க முட்டாரு நீ அப்பவும் என் கூட இருந்தானே எனக்கும் தைரியமா இருக்கும் நீ என்னை விட்டு போயிட மாட்டிய தான் ஒரு வாரத்துக்கு சொல்லோம் ஏன் அழுகுற ஏன் கதைய கேட்டா அடி வாங்கின நானும் அழுகல நீ ஏன் அழுகுற அழக்கூடாது சிரிக்கணும் அப்புறம் நான் கிச்சு கிச்சு மூட்டிடுவேன் கிச்சி என்னது சாவிய இடுப்புல வச்சுக்கிட்டா தூங்குவாங்க அப்படி வச்சிரு பாத்தியா கண்டத பேசிக்கிட்டு நான் முக்கியமான விஷயத்தை விட்டுட்ட அம்மா வந்து இன்னைக்கு உனக்கு மொத மொத ராவுனாங்க இதுக்கு முன்னாடி நீ ராத்திரிய பாத்தது இல்லையான்னு கேட்டதுக்கு உங்ககிட்டயே எல்லாத்தையும் கேட்டுட்டு சொல்லிட்டாங்க என்ன சமாச்சாரம்னு சொல்லிட்டேன்னா கேட்டுட்டு சாத்துட்டு தூங்கலாம் தூங்குங்க இங்க படுத்தா

என்னது நீ என்னமோ தெரியல நீ என்ன தோட்டதும் மூச்சு மூட்டுது நஞ்செல்லாம் பாடபடன்னு அடிச்சிக்கிது எல்லாம் ஒன்னால தான் ஏ உம் நீதான் ரொம்ப அழகா இருக்கியே இத பாருங்க உங்களை கல்யாணம் கட்டிக்கிட்டே உங்க பொண்டாட்டிய வாழறதுக்கு வரல உம் பின்ன தேடிட்டு போறதுக்கு வந்தேன் திருக்கா நானும் என்ன விட்டுட்டு மட்டும் போயிடாத உம் உம் நீ என்ன போயிட்டேன்னா அப்புறம் நான் குளம் குட்டையில விழுந்து சத்துருவேன் ஆமா என்ன விட்டுட்டு போயிடுவேன் சும்மா சொன்னேன் உம் நான் ஜெம்மாவா சொல்ற சக்திமா சொல்லு பயமுடுத்து மறுபடியும் மூச்சு மூட்டுது நஞ்சம் படம் படம் அடிச்சுக்குது ஆனா நல்லா இருக்கு

இதுக்காக இந்த கல்யாண நாடகமா நல்லா இருக்கு அது அப்படி கொஞ்சம் வை வச்சுக்க உனக்கு தாய இன்னையில இருந்து நீ நம்பாள் சொல்ல வேண்டியவங்க கிட்ட உண்மையை கரெக்டா சொல்லிடணும் ஓகே சரிங்க இல்ல இந்த கல்யாண நாடகம் இல்ல ஆமா நாடகம் தான் கிடி ஜோசியர்கிட்ட நீங்க சொன்னதையெல்லாம் கேட்டோம் அதுக்கப்புறம் தான் இந்த திட்டத்தையே போட்டோம் கல்யாணங்கிறத தெரியல மங்கம்மாவா உங்க வீட்டுக்குள்ள அனுப்பி ராவோட ராவா எல்லாத்தையும் சுருட்டிட்டு ஓடி போயிடலாங்கறதா இங்க திட்டம் ஓய் என் தம்பி உங்களுக்கு சொல்லி கொடுத்து நீங்க சொல்றீங்க ஏ கோயில்ல தாலி கட்டிக்க சேர்ந்து குடும்ப விளக்கு அத கேட்டு பாரு குடும்ப விளக்கு சொல்லு அட ஆஹ் அங்கம்மா பார்த்தியே அக்கா பதில் வரல எப்படி வரும் கண்ட கழுதைகள் எல்லாம் இந்த வீட்டுக்குள்ள வர்றதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன் ஓ ஓடி ஐ ஓடி ஆமா அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் ஆனா யாரி உங்க பிள்ள சொன்னதெல்லாம் கேட்டு என் மனசு மாறிடுச்சு அவரை விட்டுட்டு போக எனக்கு இஷ்டம் இல்ல கூட்டு நாடகம் போட்டு வீட்டுக்குள்ள போட்டுட்டீங்க இப்ப தனியா ஸ்பெஷல் நாடகம் போடுறீங்களா போடுங்க நல்லா இருக்கு ஓடி வழியா ஆமா நல்ல குடும்பத்து பொண்ணு நம்பினி